என்னன்னு பட்டியல் போட்டு சொல்லுங்க. அதை குறித்து பேசுவதற்கு எல்லாம் தயாரா இருக்கும். நாங்கள் திமுகவினுடைய பல்வேறு துறைகள் குறித்தான போராட்டங்கள் நடத்துகிறோம், கண்டனங்களை தெரிவிக்கின்றோம், மக்களை திரட்டுகின்றோம், பிரச்சாரம் செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம். அதையெல்லாம் ஏன் அண்ணாமலை செய்யாம நான் ஆயுதம் தூக்குறோம் தடுக்கிறேன் அப்படின்னு எதுக்கு இந்த நாடகம் நடத்துகிறார்? எதுக்கு நாடகம் நடத்துறாரு? வெறும் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறதோ எதுவும் பேசல. கோயம்புத்தூர்ல போராட்டம் நடத்திருக்கிறாரு, கைதாக்கும் பொழுது அவருக்கு ஆமி பஸ் வச்சு கொடுப்பாங்க. இதான் நடக்குது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டுல ஒரு வன்முறை சூழல் உருவாக்குவதும் ஒரு பதட்டத்தை உருவாக்குவதும் மாதிரி இப்ப என்ன இருக்குன்னா தன் தன்னை சாட்டை அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது, இவர் செருப்பு போடலை என்றால் என்ன ஆயிட போறீங்க? இதெல்லாம் ஒரு போராட்ட வடிவமா, இது ஒரு அரசியல் தன்மையா இருக்கு. இது எந்த வகையில வந்து தமிழ்நாட்டுக்கு பலன் கொடுக்கும்? அவர் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்கு பாஜகவுக்குள்ள கட்சி தலைவரா தன்னை வந்து நிலைநிறுத்துறதுக்காக ஸ்டண்ட் அடிக்கிறது. அவருக்கும் அவங்க இருக்கிற பாஜக தலைவர்களோட போட்டியில நடத்தக்கூடிய ஸ்டண்ட் வேலை தவிர அந்த வேலை கிடையாது. தமிழ்நாட்டுல பல்வேறு ஒண்ணு இல்லைங்க, தமிழ்நாட்டுல வெள்ளம், பஞ்சம், புயல், மழை இது சம்பந்தமா கடந்த 10 ஆண்டுகள்ல நாம வர வேண்டிய நட்ட ஈடு மட்டுமே 1 லட்சம் கோடி தாண்டுகிறது. யாருக்கு மோடி அரசு வர வேண்டியது. இது வரைக்கும் அது 10% அளவிற்கு, 10-15% அளவுக்கு மட்டும்தான் அந்த நிதியை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு 90 லட்சம் கோடி அப்படின்னு மக்கள் இழப்பு, மக்களோட இழப்பு, அரசு இழப்பு இல்லை. நம்மளை போன்ற சாமானிய மக்கள் இழந்து வீடு இழந்திருக்கிறோம், சொத்துக்களை இழந்திருக்கின்றோம், அல்லது சொந்தங்களை இழந்திருக்கின்றோம், பொருட்களை இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கான நட்ட ஈடை இதுவரைக்கும் மோடி தரல. இந்த பணம் அரசாங்கத்துக்கு பணம் சொல்லலைங்க, திமுகவுக்கு அதிமுக ஆட்சிக்கான பணமா நம்ம சொல்லல. இது வெகு மக்களுக்கு தந்திருக்க வேண்டிய பணம், எங்களுடைய கட்டமைப்புகளை மீற செஞ்சிருக்க வேண்டிய பணம். அந்த பணத்தை, அந்த நிதியை தராமல் மோடி சர்க்கார் வஞ்சித்துக் கொண்டு தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர்கள் நாசப்படுத்துகிறது. வருஷம் நான் எதுக்கு சொல்றேன்னா, இதோட புயல் மழை முடியுதா? அடுத்த வருஷம் வராதா? அடுத்த வருஷம் வராதா? அடுத்த வருஷம் வரும். புயல் மழை வெள்ளம் வந்தா உலகத்துல புயல் மழை வெள்ளத்துல பாதிக்கப்படாத நகரம் ஏதாவது நகரம் இருக்கா? ஏதாவது பொது சொத்துக்கள் பாதிக்கப்படாம இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகரத்தை உலகத்துல பார்த்துருக்கீங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது பொது சொத்துக்கு சேதம் வரும்பொழுது, சாமானிய மக்கள் இழப்பு வரும் பொழுது அந்த இழப்பீடை கொடுப்பதற்கு அரசாங்கம் அதுக்கு வரி கட்டணும். எத்தனை வரி, எவ்வளவு வரி கிடைக்கும்? இப்ப வந்து அந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து புதுசா வரி கொண்டு வர்றாங்க. பழைய கார்களை வித்தா அதுக்கு வரி போடுறேன்னாங்க. அதாவது பிரசாந்த் பூஷன் ஒண்ணு சொல்லியிருக்காரு, 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை வாங்கி நான் 10 வருஷம் கழிச்சு 1 லட்ச ரூபாய்க்கு அந்த காரை விற்கிறேன். இந்த அம்மா என்ன வரி கொடுத்துருக்காங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வரி போடல. எவ்வளவு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்களா? 1 லட்ச ரூபாய்க்கு வரி இல்லை.
வாங்கின விலைக்கும் வித்த விலைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இருக்கு இல்லையா? 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 1 லட்சம் ரூபாய் வித்துருக்கீங்க, மீதி 9 லட்சம் ரூபாய் இருக்கு இல்லையா? அந்த 9 லட்சம் ரூபாய்க்கு வரி போட்டிருக்காங்க. அந்த 9 லட்சம் ரூபாய்க்கு வரி போட்டா கிட்டத்தட்ட 1.5 1.75 லட்சம் கோடி, 1.75 லட்சம் ரூபாய் நீங்க வரி கட்டணும். கார் விற்கிறது 1 லட்சம் ரூபாய் விற்கிறீங்க, அரசாங்கத்துக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரி கொடுக்குறீங்க. இப்படி வரி மேல வரி போட்டு நம்மளெல்லாம் கொலை செய்யக்கூடிய, நம்மள நெருக்கடி தள்ள வருமானம் ஏறல, வரி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் வரி போட்டு இருக்கிறீங்க. அவ இப்படிப்பட்ட வரியை வாங்கி தமிழர்களுடைய பங்கை தரல. அது கேட்டா தமிழர்களுக்கான நாங்க ஸ்டேட் ஜிஎஸ்டி போடுறோம்னு சொல்றாங்க. தமிழ்நாடு உற்பத்தி பண்ணக்கூடிய, தமிழ்நாடு வணிகம் செய்யறதுல இருந்து தான் வரியும் கொடுக்குறோம். சென்ட்ரல் அரசு, மத்திய அரசாங்கம் அதுதான் வரியும் கொடுக்குறோம். மாநில அரசு வந்து இதெல்லாம் வரி கொடுக்குறது யாரும் கேட்கல. கேட்டா ஸ்டேட் ஜிஎஸ்டி வாங்குறீங்களா கேட்கறாங்க. மாநில அரசு வரி கேட்டாங்க, அதுல போட சொல்லி ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலங்களும் சேர்த்து இதெல்லாம் வரி என்று முடிவு பண்ணுவது ஒன்றிய அரசு, மோடி அரசு, நிர்மலா சீதாராமன். ஆனா மாநிலம் வரி தரோம், மாநிலம் வரி தரோம்னு சொல்லி இது போன்ற மடைமாற்றுகின்ற வேலையெல்லாம் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமான சூழல் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல நம்மளுடைய சிக்கலை குறித்து ஆளுங்கட்சியிடம் முறையிடுவதற்கு, ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கான அந்த பணிகளை எல்லாம் மடைமாற்றுவது. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கிறோம், மாஞ்சோலை பிரச்சனைகளுக்கு தீர்வு தரவில்லை என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், போராட்டம் நடத்துறோம். அதே போல ஒப்பந்த ஊழியர்களுக்கான பணி நிரந்தரம் வேணும், போக்குவரத்து ஊழியர்களுக்கான அந்த பென்ஷன் செட்டில் பண்ணணும். இப்படி பல கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் திமுக அரசை கேள்வி கேட்டு எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதைக்கெல்லாம் இதுவரைக்கும் அண்ணாமலை பேசியதில்லை. மாஞ்சோலைக்கு ஏதாவது பேசியிருக்காரா? மீனவர் பிரச்சனைக்கு ஏதாவது வழக்கு பதிவு பண்ணு கேட்டிருக்காரா? அல்லது ஒப்பந்த ஊழியர் சம்பந்தமா அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. நீங்க ஒப்பந்த ஊழியர் எடுத்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, ஆசிரியர் துறை, பேராசிரியர் துறை, தூய்மை பணியாளர்கள் என்று கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்க பணி நிரந்தரம் பண்ணணும்னு திமுக சொல்லிச்சு பண்ணல, அதுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இது எதற்கும் வராத, இதை எதை பற்றியும் கேள்வி கேட்காத அண்ணாமலை தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை தீர்க்க போறாரு? தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை தீர்க்க அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறாரு. உண்மையா சொல்லப்போனா நாங்க தான் சவுக்கால் அடிக்கணும். அண்ணாமலை பண்ற வேலைக்கு எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை மோடி அரசு வந்து வாங்கி தராதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் அண்ணாமலை சவுக்கால் அடிச்சிருக்கணும். நீங்க தான் ஏன் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதி? நீங்க தான் மோடி சர்க்காருக்கு பிரதிநிதி. மோடி சர்க்கார் தர வேண்டிய அந்த 1 லட்சம் கோடி ரூபாய் இது பேரிடர் நிதி எங்களுக்கு வரல, எங்களுக்கு மேல கல்வி நிதி வரல, மருத்துவ கட்டமைப்பு நிதி எல்லாம் வரல. இதுக்கெல்லாம் உண்மையா தமிழ்நாட்டு மக்கள் அண்ணாமலை சவுக்கால் அடிக்கணும். அப்ப இதையெல்லாம் மடைமாற்றக்கூடிய நாடகத்தை நிறுத்திவிட்டு ஆக்கப்பூர்வ அரசியல் பண்ண சொல்லுங்க.